திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் முன்னூற்று இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் பதினேழு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் சரவணன் வழங்கினார். தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி பொதுமக்களின் குறைகளை களைவதற்காகவும் பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று உரிய விசாரணை மேற்கொண்டு தகுதியான பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காகவும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் தலைமையில் திங்கட்கிழமை தோறும் நடைபெற்று வருகிறது. அதன்படி கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து இருநூற்றி எண்பத்தி இரண்டு மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தினார். தொடர்ந்து தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை சார்பில் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நலவாரியம் மற்றும் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு மற்றும் இதர பதினாறு நலவாரியங்கள் சார்பில் கல்வி உதவித்தொகை இருநூற்று தொன்னூற்று ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரம் மதிப்பிலும், திருமண உதவித்தொகை பதினாறு பயனாளிகளுக்கு ரூபாய் எழுபத்தி ஆறாயிரம் மதிப்பீட்டிலும், விபத்து மரணம் உதவித்தொகையாக இரண்டு பயனாளிகளுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் வீதம் ரூபாய் இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் மதிப்பீட்டிலும், இயற்கை மரண உதவித்தொகையாக ஏழு பயனாளிகளுக்கு தலா ரூபாய் முப்பத்தி ஐந்தாயிரம் வீதம் இரண்டு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம் மதிப்பீட்டிலும், கண்கண்ணாடி உதவித்தொகை ஒரு பயனாளிக்கு ரூபாய் எழுநூற்று ஐம்பது, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் இணைப்பு சக்கரங்கள் பொருத்தப்பட்ட பெட்ரோல் ஸ்கூட்டர் ஐந்து பயனாளிகளுக்கு தலா ரூபாய் ஒரு லட்சத்து ஆயிரத்து எட்நூறு வீதம் ரூபாய் ஐந்து லட்சத்து ஒன்பதாயிரம் மதிப்பீட்டிலும், பாம்பு கடித்து உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் பொது நிவாரண நிதியிலிருந்து ஒரு பயனாளிக்கு ரூபாய் ஒரு லட்சம் என ஆக மொத்தம் முன்னூற்று இருபத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் பதினேழு லட்சத்து இருபத்தி ஓராயிரம் மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். மேலும் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் மாவட்ட அளவிலான சிறந்த விடுதி காப்பாளர் மற்றும் காப்பாளினி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட சின்னாளப்பட்டி அரசு பள்ளி மாணவியர் விடுதி காப்பாளினி திருமதி சித்ராவுக்கு முதல் பரிசு ரூபாய் பத்தாயிரம் கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ், கன்னிவாடி அரசு பள்ளி மாணவியர் விடுதி காப்பாளினி திருமதி தவமணிக்கு இரண்டாம் பரிசு ரூபாய் ஐந்தாயிரம் கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ், காசிப்பாளையம் அரசு பள்ளி மாணவர் விடுதி காப்பாளர் காளிமுத்துவிற்கு மூன்றாம் பரிசு ரூபாய் மூன்றாயிரம் கேடயம் மற்றும் பாராட்டு சான்றிதழ் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் ஜெயபாரதி, உதவி ஆணையாளர் கலால் பால்பாண்டி, தொழிலாளர் உதவி ஆணையாளர் ராஜ்குமார், மாவட்ட ஆதி திராவிடர் நல அலுவலர் முருகேஸ்வரி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் பொது கோட்டைக்குமார், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி முருகன், மாவட்ட வழங்கல் அலுவலர் அன்பழகன், தனித்துணை ஆட்சியர் சமூக பாதுகாப்பு திட்டம் கங்காதேவி, மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் தங்கவேலு மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.